Maheshkumar உடைய அலுவலகத்தில் பணிபுரியும் ஒரு பெண் தனக்கு பாலியல் பலாத்காரம் மகேஷ்குமாரால் ஏற்பட்டதாக எனக்கு தெரியும். எனக்கு என்ன தெரியும்னா, அவரை பாலியலுக்கு அழைப்பது, அதிகாரத்தை வைத்து மிரட்டுவது, பாலியல் ரீதியாக வார்த்தைகளை பேசுவது. காவல்துறையில் இருக்கிறவரே இப்படி பண்ணலாமா? யூனிஃபார்ம் சர்வீஸ், சமுதாயத்தை பாதுகாக்கிறவங்க இல்லைங்க, சமுதாயத்துக்கு வேலியே நீங்க தான், வேலியே பயிரை மேயலாமா? ஒரு உயர் போலீஸ் அதிகாரியுடைய அலுவலகத்தில் இப்படி நடக்குமா, நடக்கலாமா, நடந்ததா? முடிவு வந்து ஹோம் மினிஸ்டருக்கு போகுது. மனைவி வந்து கொடுக்குற பேட்டி இந்த விசாரணையவே வந்து தலைகீழாக திருப்பி போடுற வகையில் இருக்குது. எப்படின்னா, ஒரு ஆண்டு காலமாக என் என் கணவருக்கும் அவருக்கும் வந்து வந்து தனிப்பட்ட முறையில் வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் இருந்தது. ஒரு நாலாவது மனுஷன் போய் பஞ்சாயத்தெல்லாம் பண்ண முடியாது. அங்கே வந்து மறைமலை நகரில் நம்ம கட்டுற வீடு வந்து அறுபது எண்பது லட்ச ரூபாய்க்கு மேலே போகுது. எங்கேருந்து இந்த பணம் வருதுன்னு கேட்டுக்கணுமா இல்லையா? இந்த கிரிக்கெட் விளையாடும் போதெல்லாம் வந்து இலவசமாக டிக்கெட் வாங்கிட்டு ராயலாக போய் பார்க்கறது. இது வரைக்கும் வந்து ரிசார்ட்டில் போய் மட்டும் நாலஞ்சு ரிசார்ட்டில் தங்கியிருக்காங்க. கடைசியாக வந்து அவங்க வந்து ரூமுக்குள்ளே போ ரூமுக்குள்ளே கேமரா வைக்க முடியல. ஆனால் அவங்க வந்து ரூமுக்குள்ளேருந்து வெளியில் வர்றதெல்லாம் வந்து கேமராவில் உட்காந்து கிளிப்பிங் எடுக்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. பின்னாடி வந்து ஒரு குரூப் வந்து மகேஷ்குமாரை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாள் காவல்துறை உதவி ஆணையர் ராஜேந்திரன் ராஜா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார். சார், mahesh kumar ips அவர்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஒரு பாலியல் புகார் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதில் வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அவர் மேலே வந்து பாலியல் குற்றம் இருக்கிற மாதிரியே வந்து ஃப்ரேம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் சொன்னாங்க. ஸோ ஒரு போலீஸ் அதிகாரியாக, முன்னாள் போலீஸ் அதிகாரியாக உங்களுடைய பார்வையில் இந்த கேஸ் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சென்னை போக்குவரத்து பிரிவில் வடக்கு மண்டலத்துக்கு ஜாயின்ட் கமிஷனராக இருந்த திரு mahesh kumar ips அவர்கள் மீது ஒரு பாலியல் குற்ற வழக்கு சம்பந்தமாக விசாகா கமிட்டி விசாரணையின் அடிப்படையில் அவர் வந்து தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து செய்யப்பட்டிருக்கிறார். இது தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒரு உயர் டிஐஜி அந்தஸ்தில் இருக்கிற ஒரு அதிகாரி என்கிற காரணத்தினால இந்தியா முழுவதுமே இருக்கிற எல்லா ips ஆஃபீஸருமே வந்து பதற ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு உயர் போலீஸ் அதிகாரியுடைய அலுவலகத்தில் இப்படி நடக்குமா, நடக்கலாமா, நடந்ததா?
அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய பாலியல் குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு இடையில வந்து காவல்துறையிலேயே இப்படியான்ற ஒரு நாள் தான் வந்து ரொம்ப அதிகமாக பேசப்படுது.
ஆமாம், இப்போ இப்போ கிருஷ்ணகிரியில் வந்து ஆறு மாதத்தில் இரண்டாவது சம்பவம், ஆசிரியர்கள் மாணவிகள் அப்படின்லாம் வந்து தொடர்ந்து பாலியல் சம்பந்தமான புகார்கள் வந்து அதுவும் பள்ளிக்கூடங்கள்லேயும் டியூஷன் சென்டர்லேயும் வந்து அதிகமாக வர்றது நமக்கெல்லாம் வருத்தமாக இருக்குது.
கண்டிப்பா.
அதனால் பாலியல் சம்மந்தமாக ஏதாவது பேசுனாவே வந்து எல்லாருமே சென்சிட்டிவ் ஆயிடுறாங்க. சென்சிட்டிவ் ஆனால் சென்சிட்டிவ் ஆகிறதுனால உண்மைத்தன்மை அறியாமல் வந்து வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, கொள்கை ரீதியாக அல்லது பார்வை ரீதியாக அல்லது கருத்தியல் ரீதியாக காவல்துறை இப்படி தான் இருக்குமோ என்றெல்லாம் வந்து கருத வேண்டிய ஒரு நிலைமையெல்லாம் வந்து உருவாயிருக்கு.
ஆமாம்.
காவல்துறையில் இப்படி தான் இருக்குமா, காவல்துறையில் இருக்கிறவரே இப்படி பண்ணலாமா என்ற கேள்வியெல்லாம் வந்து சமூக ஊடகங்களில் அவசரப்பட்டு சில பேர் வந்து பொது ஊடகங்களில் வந்து காவல்துறையில இப்படி தான் நிறையா பசங்க பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே ஒரு dgp பண்ணார், ஒரு ஐஜிபி பண்ணார், மொத்தம் மூணு நடந்திருக்குது அப்படின்னு அப்படிங்கிறது தெரியுது.
ஆமா.
ஆக யூனிஃபார்ம்டு சர்வீஸ், சமுதாயத்தை பாதுகாக்கிறவங்க இல்லைங்க, சமுதாயத்துக்கு வேலியே நீங்கள் தான், வேலியே பயிரை மேயலாமா போன்ற கேள்விகள்லாம் வந்து வருவதை நம்ம பார்க்கிறோம். மகேஷ்குமார் உடைய அலுவலகத்தில் பணிபுரியும் ஒரு பெண் தனக்கு பாலியல் பலாத்காரம் மகேஷ்குமாரால் ஏற்பட்டதாக dgp கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸை பொறுத்த வரைக்கும் அவருடைய டியூட்டி என்ன அப்படின்னா, இது சம்மந்தமாக ஐசிசின்னு ஒன்று, இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படின்னு ஒன்று விசாகா வழிகாட்டல், சுப்ரீம் கோர்ட்டில் விசாகா வழிகாட்டலின் அடிப்படையில் தமிழ்நாடு மட்டுமில்லை இந்தியாவில் இருக்கிற எல்லா நிறுவனங்களுமே வந்து ஒவ்வொரு நிறுவன தலைவருடைய கடமை என்ன அப்படின்னா, இங்கே விசாகா கமிட்டிக்கு ஒரு தலைவரை நியமிக்கிறது. இதில் வந்து சீனியர் ips ஆஃபீஸர் சீமா அகர்வால், அவங்க வந்து ஏடிஜிபி அந்தஸ்தில் இருக்கிற ஒரு சீனியர் மோஸ்ட் லேடி ஆஃபீஸருங்கிறதுனால விசாகா கமிட்டிக்கு வந்து அவங்கள வந்து தலைவராக நியமித்து அவங்களுக்கு கீழே வந்து ஆறு ஏழு மெம்பர்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
ஓகே. ஓகே சார்.
அந்த கமிட்டிக்கு அதை ரெஃபர் பண்ணுறார். இப்போ டைரக்டர் ஜெனரல் போலீஸை பொறுத்த வரைக்கும் பெண் சம்மந்தமான ஒரு பாலியல் புகாருங்கிறதுனால அது கமிட்டிக்கு பண்ணிட்டாங்க. பெண்ணை பற்றி லீக் பண்ணலாமா, பெண்ணுடைய பெயர் விலாசத்தை சொல்லலாமா அப்படின்லாம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் பெண்ணை பற்றி வெளியில் சொல்லக்கூடாது.
ஆமா.
ஆணை பற்றியும் வந்து வெளியில் சொன்னாலும் அந்த ஆணால் பாதிக்கப்பட்ட பெண் யார் என்றால் அது தெரிஞ்சு போயிடும்.
ம்.
அப்போ அது வந்து ஒரு கான்ஃபிடென்ஷியல் என்கொயரியாகவே நடந்திருக்குது.
கண்டிப்பா.
முடிவு வந்து ஹோம் மினிஸ்டருக்கு போகுது. ஸோ அது வரைக்குமே வந்து மகேஷ்குமார் இதில் வந்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, நீங்கள் இப்படி செஞ்சது சரிதானா உண்மையா இல்லையா அப்படிங்கிறத வந்து ஒரு ஏஜென்சி விசாரிச்சுதா அப்படின்னு கேட்டால், அப்படி விசாரிச்சதா எந்த தகவலும்
இல்ல. இல்ல இப்போ வந்து ரெண்டு பேரையும் தான் விசாரிக்கணும். என்ன நடந்துச்சு ஆக்சுவலி ரெண்டு பேரையும் விசாரிச்சா தான் விசாரிக்கணும்.
<laughs> ரெண்டு பேரும் இல்லை, உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்ல சார். அதான் சார். இப்போ வந்து ஒரு குற்றம் நடந்திருக்குன்னா, இவங்க ஒரு என்ன என் மேல ஒரு புகார் வைக்கிறாங்கன்றப்போ, அந்த புகார் உண்மையா நான் பண்ணேனா இல்லையான்றது வந்து என்ன எனக்கு சொல்றதுக்கான வாய்ப்பும் எனக்கு அளிக்கணும் ஆக்சுவலா.
ஆ ஆ இப்போ ஒரு ஒரு எந்த ஒரு குற்றவியல் வழக்கு விசாரணையிலையுமே வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தான் நிரபராதி என்று கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
குடுக்கணும் ஆக்சுவலா. ஆமா சார்.
நீங்கள் சொல்வது கிட்டத்தட்ட சரிதான். இந்த வழக்கில் வந்து விசாகா கமிட்டியுடைய ரிப்போர்ட்டை இது உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு dgp கருதுறாரு. உண்மைத்தன்மை இருக்குதுன்னு ஏதோ அனுப்பிய மெசேஜ், எலக்ட்ரானிக் மெசேஜஸை வந்து பார்க்குறாரு. அதில் உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுத்துறாரு.
ஓகே.
அதை ஹோமுக்கு அனுப்புகிறாரு. இது சரியா தவறா?
மகேஷ்குமாரை கூப்பிட்டு இப்படி நடந்ததா நடக்காமல் அப்படின்னு சரின்னு நினைக்கிறீங்களா, தவறு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலாக தவறு தான். ஆக்சுவலாக தவறு தான்.
தவறு தான். ஓகே, நீங்கள் ஒரு ஒரு ஊடகவியலாளராக உங்கள் ஒப்பீனியன் தவறு அப்படின்னு சொல்கிறீங்க.
தவறு தான் ஆக்சுவலி.
இதைத்தான் வந்து அவங்க துணைவியாரும் நேற்று சொன்னாங்க. இல்லைங்க, என்னுடைய கணவரையோ அல்லது இரண்டு தரப்பினரையோ கூப்பிட்டு வச்சு விசாரிக்காமல் ஒரு எலக்ட்ரானிக் மெசேஜை மட்டுமே வச்சு இதில் வந்து கன்க்ளூட் பண்ணினது சரியில்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. எனக்கு தெரியும். எனக்கு என்ன தெரியும்னா, நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது அவர் வந்து அதிர்ந்து கூட பேச மாட்டார், ரொம்ப அமைதியாக பேசக்கூடியவர். இந்த வழக்குன்னா வழக்கு பற்றி மட்டும் பேசிட்டு மீதி எதுவுமே அனாவசியமான பேச்சுவார்த்தை இருக்காது, அனுப்பிடுவார்.
Okay sir.
இப்படி தான் நம்ம அவரை வந்து உள்வாங்கியிருக்கிறோம்.
கண்டிப்பாக.
என்னங்க உள்வாங்கியிருக்கிறோம். இப்படி தான் போச்சு. இப்போ வந்து எவை எவை பாலியல் தொல்லைகள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, பெண் ஊழியரை தொட்டு பேசுறது, தொட்டு பேசுகிறதா கம்ப்ளைண்ட் இல்லை, அவரை பாலியலுக்கு அழைப்பது, அதிகாரத்தை வைத்து மிரட்டுவது, பாலியல் ரீதியாக வார்த்தைகளை பேசுவது, ஆபாசமான படங்களை காட்டுவது, பாலியல் தொல்லைகளாக வரும். இதுதான் இந்த இந்த ஐந்து விஷயந்தான் வந்து கம்யூனிகேஷனில் பண்ண முடியும்.
Okay sir.
கம்யூனிகேஷனில் பண்ணும்போது எலக்ட்ரானிக்கலி வந்து அது மாதிரி கம்யூனிகேஷன் நடந்தது உண்மைதான் அப்படிங்கிறத வந்து தான் வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
ஓகே.
இதன் முடிவிலேயே வந்து இவ்வளோ பெரிய அதிகாரியை ஒரு சஸ்பென்ஷன் பண்ண பண்ணியிருக்கலாமா வேணாமா?
கண்டிப்பாக.
பண்ணலாமா? சரி, இது வந்து ஒரு அறிமுகம் இல்லாத ஒரு பெண்கிட்ட அப்படியெல்லாம் பண்ணியிருந்தா அது தவறு தான், தவறு தான், கண்டிப்பாக தவறு தான், தவறு தான்.
அது தவறு தவறு கண்டிப்பாக தவறு. கண்டிப்பாக தவறு தான் சார்.
ஆனால் நேற்றுக்கு அவங்க மனைவியார் என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவி வந்து கொடுக்குற பேட்டி இந்த விசாரணையவே வந்து தலைகீழாக திருப்பி போடுற வகையில் இருக்குது. எப்படின்னா, ஒரு ஆண்டு காலமாக என் என் கணவருக்கும் அவருக்கும் வந்து வந்து தனிப்பட்ட முறையில் வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுங்க.
ரிலேஷன்ஷிப்பு.
Extra what is what is extra marital relationship அப்படின்னா, திருமணம் செய்து கொள்ளாமல் அவர்களுக்குள்ள வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதும் உடல் ரீதியான பகிர்வுகளும் வந்து இருக்கிறது அப்படின்னு தான் வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ணியிருக்கோம்.
கான்டாக்டு இருந்தது அப்படிங்கிறத வந்து நாலு மாதத்துக்கு முன்னாடி எனக்கே தெரிய வந்துருச்சு.
ஓகே.
இது சம்மந்தமாக நானே வந்து எங்கள் கணவர்கிட்ட கேட்டிருக்கேன். அந்த பொண்ணுடைய செல்ஃபோனை வாங்கி, ஏம்மா உனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, நீ திருமணமான பெண், என் எனக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, நான் வந்து அவருக்கு மனைவியாக இருக்கிறேன், தயவு செஞ்சு வந்து விட்டு விலகி விடு, ஏன் விட்டு விலகி விடு, இது தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பல முறை நான் அட்வைஸ் பண்ணியும் அந்த பெண் அதை கேட்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
கேட்கல.
ஒரு நாலாவது மனுஷன் போய் பஞ்சாயத்தெல்லாம் பண்ண முடியாது. இதுக்கு நடுவில் இருக்கிற ஒரே ஏஜென்சி, உரிமை உள்ள ஏஜென்சினா ஒன்று அந்த உமன் பான் கான்ஸ்டபிளுடைய ஹஸ்பண்டு.
அவங்க ஒய்ஃப் ஹஸ்பண்டு.
ஏம்மா நான் வந்து உயிரோடு இருக்கிற போது அல்லது திடமாக இருக்கிற பொழுது நீ ஏன் வந்து அவர் கூட தொடர்பில் இருக்கிற அப்படின்னு கேட்க வேண்டியது அந்த உமன் போலீஸோடைய ஹஸ்பண்டு.
ஹஸ்பண்டு.
சரி, உமன் போலீஸோடைய ஹஸ்பண்ட் வந்து நம்ம லோன் போட்டது பன்னெண்டு லட்ச ரூபா தான். அங்கே வந்து மறைமலை நகரில் நம்ம கட்டுற வீடு வந்து அறுபது எண்பது லட்ச ரூபாய்க்கு மேலே போகுது. எங்கேருந்து இந்த பணம் வருதுன்னு கேட்டுக்கணுமா இல்லையா?
கேட்டிருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா கேட்டுருவேன். ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சா விஷயம் இருக்கும்போது கண்டிப்பா அத பத்தி கேட்கறது கரெக்ட்டு தான்.
கேட்குறது சரி. ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு போகிறது, அல்லது சில ஹோட்டலில் வந்து சலுகை அடிப்படையில் போய் குடும்பத்தோடு சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு அனுமதி பெற்றுக் கொடுக்கறது, இந்த கிரிக்கெட் விளையாடும் போதெல்லாம் வந்து இலவசமாக டிக்கெட் வாங்கிட்டு ராயலாக போய் பார்க்கிறது, இவ்வளவு சலுகைகளும் வந்து அந்த குடும்பத்துக்கு மகேஷ்குமார் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க.
சொல்றாங்க. ஓகே.
அப்போ அவங்க குடும்பத்தோடு வந்து போகிற பொழுது ஏன் வந்து மகேஷ்குமார் நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு சலுகைகளை செய்கிறார் அப்படின்னு அவங்க கணவன் கேட்டிருக்கலாம்.
கொஸ்டின் பண்ணியிருக்கணும். கண்டிப்பா.
இதெல்லாம் இல்லாமல் இந்த பெண் வந்து ஒரு எனக்கு வந்து குறுஞ்செய்திகள் இந்த மாதிரிலாம் செய்தி கொடுத்துருக்காருன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏற்கனவே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால அந்த மாதிரியான செய்திகள் பரப்பதற்கு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் கான்டாக்ட் இருக்கும்போது அவன் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் கான்டாக்ட் இருக்கிறவங்களுக்கு நடுவில் இந்த மாதிரியான தகவல் போவது வருவது சகஜமாக இல்லையா?
சகஜம் தான் சார். ஆக்சுவலா நார்மலா பேசிக்கிறது தான்.
சார் எக்ஸ்ட்ரா அப்படி ஒரு பரிமாற்றம் இருக்க தான் செய்யும்.
சார் ரெண்டு பேரும் சம்மதத்தோட பேசிக்கிறாங்கன்றப்ப அதுல வந்து
சம்மதத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்குள்ள அது சகஜமான வார்த்தைகள்.
சகஜமான வார்த்தைகள்.
ஒரு புது புதுசாக ஒரு பொண்ணை ஒருத்தர் ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரியான வார்த்தைகள் போல அது சட்டப்படி குற்றம் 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 தான்.
குற்றம். ஆமா.
ஆனால் இந்த தகவல்கள் வந்து இயல்பானது தானே அப்படிங்கிறத இந்த விசாரணை அறிக்கை வந்து முடிவெடுத்துக்குதா இல்லையா?
ஆமா.
உங்களுக்கு என்ன தெரியுது? முடிவெடுத்தாங்களா? இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததுனால தான் இந்த மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன் வந்துச்சு அப்படிங்கிறத வந்து dgp அவர்கள் வந்து
வந்துச்சு. அந்த ஆங்கிள்ல யோசிக்கவே இல்லன்ற மாரி தான் எனக்கு தெரியுது சார். இது வந்து ஒன் சைடு மட்டும் யோசிச்சு அப்படியே வந்து இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் மாரி போயிருக்கு ஆக்சுவலா இது ஆக்சுவலா. ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு அப்படிதான் தெரியுது ஆக்சுவலா.
அப்படிதான் தெரியுது.
ஆமா.
எப்படி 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 என்ன எப்படி சொல்கிறீங்க அதை?
இல்ல சார், இப்போ மகேஷ்குமார் ச அவர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இத்தன நாள் கான்டாக்ட் இருக்குன்னு இருக்காங்க. ஸோ வந்து அவங்களையும் விசாரிச்சிருக்கணும். நீங்க எத்தன வருஷமா பேசிட்டு இருக்கீங்க? ஒரு அ எப்படி க உங்களுக்கு பழக்கம்ன்ற மாரி நெறைய விசாரிச்சிருக்கலாம். ஸோ வந்து இவங்க சொல்றதுக்கு முன்னாடியே வந்து க நெறைய உண்மைகள் வந்து வெளிய வந்திருக்கும். ஸோ எதுவுமே சொல்லாம வந்து இவருக்கு வந்து இவர் வந்து உங்களுக்கு வந்து பாலியல் தொல்ல குடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஒன் வேர்ட்லயே வந்து அவர சஸ்பெண்ட் பண்றது எப்படி இருக்கும்?
அதாவது ஒரு செல்ஃபோன் கான்டாக்டு அல்லது வந்து ஒரு மெசேஜ் வந்து அனுப்பு அனுப்புனது அது எலக்ட்ரானிக்கலி வந்து அவைலபிள் அப்படிங்கிற தளத்திலிருந்து ஒரு முடிவுக்கு வரலாமா?
இல்ல சார். அப்படி வரக்கூடாது ஆக்சுவலா.
ரெண்டு பேரும் வந்து யாராவது வந்து வயதில் குறைந்தவர்களானா ரெண்டு பேருமே மெச்சூர்டு, ரெண்டு பேருமே மேஜர், ரெண்டு பேருமே வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு ஆஃபீஸர்ஸு இப்படி இருக்கும்போது இப்படி ஒரு நிகழ்வு என்ன காரணத்திற்காக இந்த மாதிரிலாம் பண்ணினீங்கன்னு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் வந்து கமிஷனர்கிட்ட சொல்லி, சார் இப்படி ஒரு தகவல் இருக்குது, உயர் அதிகாரி ஒரு ஒரு ஜாயின்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் மேலே இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்டில் வந்து இந்த மாதிரி கம்யூனிகேஷன் நடந்திருக்கிறது உண்மைதான், இந்த மாதிரி கம்யூனிகேஷன் நடக்கிற அளவுக்கு அங்கே என்ன நடக்குது, இது உண்மைத்தன்மை இருக்கிற இல்லையான்னு ஒரு ஸ்பெஷல் பிரான்ச்சிலேருந்து ஒரு ரிப்போர்ட்டை வாங்கியிருந்தால் இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்க வேண்டாம்.
மேஜர். கண்டிப்பா. அத வந்து விசாரிச்சு சொல்லுங்க. நடக்குது. இது வேண்டாம் ஆக்சுவலா. ஆமா. அது விஷயமே வேற மாரி போயிருக்கும். இது வந்து ஒன் வேர்ட்ல
இல்லை அருண் கமிஷனர் திரு அருண்கிட்ட கூப்பிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு ஒரு சர்வேலன்ஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தா இது சஸ்பென்ஷன் லெவலுக்கு போயிருக்குமா?
கண்டிப்பா இல்ல.
மிகப்பெரிய ஒரு ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கான விசாரணை வந்து முறைப்படி நடக்கணும் எதிர்காலத்தில்.
காவல் அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னா, பெண் காவல் அதிகாரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க மேல இவங்க வைக்கிற அலிகேஷன் வந்து வீடு கட்டுறதுக்கு பணம் கேட்டிருக்காங்க, தரல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி த்ரெட்டிங்ல மா மாட்டி விட்டதா வந்து அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது த்ரெட்னிங், பிளாக்மெயிலிங்ன்னு சொல்லிட்டு இவங்க மேலேயும் தானே கேஸ் வரணும் ஆக்சுவலா.
யார் மேலே வரணும்? இவங்க மேலே அவங்க மேலே சொல்லாதீங்க. பெண் காவலர் டிஐஜி அப்படி சொல்லுங்கள்.
பெண் பெண் காவலர் மேல வரணுமே. அத பெண் காவலர் மேல ஆக்சுவலா அதுவும் ஒரு அஃபென்ஸ் தானே சார்? எப்படி பார்த்தா அ த்ரெட்னிங் பண்றதும்
எது ஒரு ஒரு மனமொத்து இருவருக்குள்ள ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ட்ராவல் பண்ணும்போது இருபத்தஞ்சி லட்ச ரூபா வீடு கட்டுறதுக்கு பணம் கொடு அப்படின்னு டிமாண்ட் பண்ணுறது தப்புங்கிறீங்களா?
இல்ல சார். அது த்ரெட்னிங் பண்ணிட்டு அது கேட்கறது தப்பு கிடையாது. இந்த ஒரு விஷயத்த வந்து வச்சு இந்த மாரி மாட்டி விடுறதும் சரி, அது வந்து ஆக்சுவலா தவறு தானே சார் ஆக்சுவலா.
ம் ஒரு வருஷமாக கான்டாக்ட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாலு மாதமாக நான் கண்டிச்சிட்டு இருக்கிறேன் கண்டிச்சிட்டு இருக்கேன் இது வரைக்கும் வந்து ரிசார்ட்டில் போய் மட்டும் நாலஞ்சு ரிசார்ட்டில் தங்கியிருக்காங்க.
கண்டிச்சிட்டு இருக்கேன்.
கடைசியாக வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, டேட்டு, ஏன்னா வீட்டுக்கு வரலன்னு தெரிஞ்சு போகும்ல, இன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு வரல, எங்கே போயிருக்காரு, இல்லை அன்றைக்கி எங்கே போனீங்கன்னு வீட்டில் வந்து சண்டை போட்டு அப்படி கேட்கும்போது, அல்லது டிரைவர்கிட்ட கேட்கும்போது, ஏம்மா அவர் வந்து மகாபலிபுரத்தில் இந்த இடத்துக்கு போயிருந்தார், அல்லது இந்த ஹோட்டலில் தங்கியிருந்தார், அது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே எங்கெங்கெல்லாம் தங்குனாங்களோ அங்கே போய் வந்து அவங்க வந்து ரூமுக்குள்ளே போ ரூமுக்குள்ளே கேமரா வைக்க முடியல.
கண்டிப்பா. புரியுது சார். ஆமா. ஓகே.
ஆனால் அவங்க வந்து ரூமுக்குள்ளேருந்து வெளியில் வர்றதெல்லாம் வந்து கேமராவில் உட்காந்து கிளிப்பிங் எடுக்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
யார்? அப்போ எவ்வளோ துடியாக தன்னுடைய கணவனை வேறு ஒரு பெண் அபகரித்து கொண்டிருக்கிறார் என்பதை துடியாய் துடித்திருக்குமா இல்லையா மனசு?
கண்டிப்பா.
அவங்களும் ஒரு பெண் தானே.
கண்டிப்பா சார்.
அப்படியெல்லாம் ஒரு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது இப்போ டிரைவருக்கு தெரியும். டிரைவருக்கு எப்படி தெரியும்? இன்றைக்கி சார் வந்து வீட்டுக்கு போகல, அந்த ஹோட்டலுக்கு போனார் தெரியும்.
போல. கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து சாதாரணமாகவே வந்து ஒரு ஸ்பெஷல் பிரான்ச்சில் கேட்டால் கேட்டிருந்தா டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் வந்து விசாகா கமிட்டி ரிப்போர்ட்டை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு கம்யூனிகேஷன் நடந்துக்கிறது உண்மைன்னு தெரிய வருது. எதனால் இப்படி நடக்குது அப்படிங்கிறத வந்து ஒரே ஒரு ஃபோனில் இந்த மகேஷ்குமார் பற்றி இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வருதுங்க, நீங்கள் வந்து இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஸ்பெஷல் பிரான்ச்சில் ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் இது கான்ஃபிடென்ஷியலாக வாங்கிக்கோங்க.
ஆமா.
அப்படி வந்து ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் கான்டாக்ட் வரைக்கும் இவங்க இருக்காங்க, லஞ்சு கூட போகாமல் வந்து இவர் வந்து இந்த அம்மா கூட ட்ராவல் பண்ணுறாங்கிறதெல்லாம் வந்து ஓரளவு உண்மை தெரிஞ்சிருக்குமா?
ஆமா.
தெரிஞ்சிருந்தால் இவங்க ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறனால இந்த இந்த மாதிரி தகவல் அனுப்புறது அவங்களுக்குள்ளே அனுப்புறது ஒரு பெரிய குற்றம் ஆகாது அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தால் அவரை வந்து பதவி பணியிடம் நீக்கம் செய்ய
குற்றமாகுது. தேவையே இருந்திருக்காது. இது எதனால நடந்திருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய பார்வையில அது
அப்போ இப்போ வந்து அவர் வந்து பணம் கொடுக்கவில்லை அப்படிங்கிறது மட்டும் அல்லாமல் மகேஷ்குமார்கிட்ட டிரான்ஸ்ஃபர் கேட்ட கான்ஸ்டபிளோ அல்லது மகேஷ்குமார் வந்து அவர் விரும்பின இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் அல்லது ஒரு லஞ்சம் வாங்கினாங்கிறத வந்து தவிர்ப்பதற்காக கடுமையாக யாரையாவது திட்டிருந்தாவோ, இந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்து அதிகாரிகளை ட்ராப் பண்ணுற விஷயங்களும் காவல்துறையில் இருக்குது.
Okay, okay.
So யாரோ ஒரு ஏஜென்சி ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பத்தாது, அந்த இரண்டு மூணு பேர் சேர்ந்து கொடுத்தா நம்புவாங்க அப்படின்னு ரெண்டு பேராக சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத.
புரியுது.
அப்போ பின்னாடி வந்து ஒரு குரூப் வந்து மகேஷ்குமாரை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு டீம் ஒர்க்கு ஒர்க் பண்ணியிருக்குது அப்படிங்கிறது இப்போ தெரிய வருது.
கண்டிப்பா.
தெரிய வருதா இல்லையா?
புரியுது, புரியுது சார். சார், நான் வந்து இது நடந்திருக்கிறதுக்கான காரணம் ஏன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாரி நெறைய பாலியல் குற்றங்கள் நடக்குது. ஸோ காவல்துறை மேலேயே இப்படி ஒரு குற்றம் வரும்போது, அந்த கறை வந்து உடனே வந்து தொடச்சி எறியணுன்றதுக்காக இன்ஸ்டன்ட்டா செய்யப்பட்ட ஒரு விஷயமா தான் ஆக்சுவலா எனக்கு தெரியுது சார்.
ம்.
இதில வந்து பெருசா நீங்க சொன்ன மாரி விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா, எ செஞ்சிருக்கலாம் ஆக்சுவலா ப்ராப்பரா விசாரணை செஞ்சிருந்தா, இவர வந்து சஸ்பெண்ட் செஞ்சிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது ஆக்சுவலா. ஸோ அதுக்கு அது வந்து இப்ப தான் அந்த விசாரணைக்கு அப்புறம் தெரியுது.
இந்த பெண் வந்து தன் கணவனை விட்டுட்டு பல முறை வந்து உயரதிகாரியிடம் சலுகைகளை பெற்றுக்கொண்டு வீடு கட்டுறதுக்கு வந்து இன்டீரியர் டெக்கரேஷனே வந்து இருபத்தஞ்சி லட்சத்துக்கு பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வீடு ஒரு உமன் கான்ஸ்டபிளால் கட்ட முடியும் அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்க ட்ராவல் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு வீடை வந்து மறைமலை நகரில் கட்டுவார்களானால் அவ்வளோ பணம் போட்டு வீடு கட்டுறதுக்கு நம்ம மனைவிக்கு, கேம்ப் கிளார்க் இருக்கிற மனைவிக்கு இவ்வளோ பெரிய இவ்வளோ பணம் எங்கேருந்து வருதுன்னு அவங்க வீட்டில் யாருமே கேட்கவில்லையா கேட்கவில்லையா?
புரியுது.
இவ்வளோ விஷயங்கள் பொது பொதிந்திருக்குது இதில். ஸோ நான் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவரை வந்து ட்ராப் பண்ண முடியாது, அவர் எதிர்த்துருவார் அல்லது அவர் தப்பிச்சிருவார், எப்படியாவது வந்து இதை வந்து முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு பெண்ணையும் வந்து சேர்த்து இவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி வந்து யார் இயங்கி கொண்டிருக்கிறார்கள், மகேஷ் மகேஷ்குமாரை ட்ராப் பண்ண முயற்சி செய்தது யார் என்று இப்போ வந்து திங்க் பண்ண தோணுதா இல்லையா உங்களுக்கு? மகேஷ்குமாருடைய மனைவி வந்து என்னுடைய திருமண நாள் எதுவும் வந்து சஸ்பென்ஷன் ஆர்டர் வந்தது இருபத்தைந்து ஆண்டுகள் வந்து நாங்கள் நேர்மையாக செய்த ப பணி எங்களுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காமல் வந்து விசாரணையை முடித்து அவரை வந்து பணியிடை நீக்கம் செய்தது வருந்தத்தக்கதாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள்.
கண்டிப்பா.
அவரும் ஒரு பெண்மணி தான். எப்படி வந்து இமெயிலில் இவ்வளவும் அனுபவிச்சுட்டு ஒரு பெண் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளோ பெரிய அதிகாரியை கமுக்க முடியும் அப்படின்னு வந்து பயணம் செய்தாரோ, அவ்வளோ பெரிய அதிகாரியுடைய மனைவி தன்னுடைய ஒரு டிஐஜி கணவனை ஒரு கான்ஸ்டபிள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒரு வருடம் தாங்கி கொண்டிருந்திருக்கிறார் என்றால் அவருக்கு எவ்வளோ பெரிய மனசு.
பண்றது. பொறும இருந்திருக்கும் ஆக்சுவலா. இது பார்த்துட்டும் வந்து எதுவும்
ஆ தன்னுடைய ஒரு டிஐஜி இப்போ அந்தஸ்தில் இருக்கிற தன்னுடைய கணவனை அங்கே இருக்கிற ஒரு கேம்ப் கிளார்க் உமன் வந்து ஒரு வருஷமாக கேரி ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் கான்டாக்ட் வைக்கிறாங்க, லாட்ஜில் போய் தங்குறாங்க, என்னங்க ரிசார்ட்டுக்கெல்லாம் போய் தங்குறாங்க அப்படிங்கிறத வந்து உள்வாங்கி கொண்டு அந்த மென் பெண்ணுடைய மனம் வந்து எவ்வளோ பாடுபட்டிருக்கும் என்பதை உங்களால் உணர முடியுது அப்துல்?
Of course sir.
எவ்வளோ பெயின் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஹஸ்பண்ட் வந்து அப்படி இருக்கும்போது, ஸோ அத கண்ணு முன்னாடி பார்க்கறது கொடும சார் ஆக்சுவலா. ஸோ அது வந்து இப்போ வெளிய கொண்டு வந்து சொல்றதே அவங்க போல்டா அத வெளிய சொல்றதே வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப போல்டா இருக்கு ஆக்சுவலா. இப்படி ஒரு விஷயம் இருந்துச்சு. ஸோ இது வந்து அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃப்ரேம் செய்யப்பட்டது தான் எனக்கு தெரியுது அப்படின்ற மாரி அவங்க அந்த அளவுக்கு போல்டா சொல்றதே பெரிய விஷயம் சார் ஆக்சுவலா சொல்ல.
ஆக விசாகா கமிட்டி வந்து ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருந்த போதிலும் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் போன்றவங்கெல்லாம் வந்து ஒரு கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்டை வாங்கிட்டு உண்மைத்தன்மை தெரிந்ததுக்கு அப்புறமே வந்து இதில் முடிவுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு கருதுகிறோம் கருதுகிறோம்.
கண்டிப்பா.
எதிர்காலத்தில் வந்து அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா அதில் வந்து உண்மைத்தன்மை என்ன, ஏதாவது பின்பு பின் விளைவு, அதாவது பின்னணியிலிருந்து யாராவது இயக்கி கொண்டிருக்கிறார்களா, இது என்ன காரணத்திற்காக கொடுக்கப்படுகிறது என்பதையும் வந்து விசாரிச்சுட்டு தப்பு செஞ்சவங்க கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இது வந்து யாராவது பின்னணியிலிருந்து வேண்டுமென்றே வந்து சூழ்ச்சியின் அடிப்படையில் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுமானால் அதையும் வந்து டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு பாரம்பரியமிக்க காவல்துறை, தமிழ்நாட்டு காவல்துறை பாரம்பரியமிக்க காவல்துறை.
கண்டிப்பா.
இப்போ என்ன சொல்றதுன்னா, கண்ணகியுடைய நிலையில தான் வந்து மகேஷ்குமாருடைய ஒய்ஃப் இருக்காங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
எப்படின்னா, க கண்ணகிக்கு தெரியும் மாதவியோடு தன் கணவன் போயிருக்கிறார் என்பது தெரியும். இருந்தாலும் வந்து கா தன்னுடைய கணவனை அவர் விட்டு கொடுக்கவில்லை விட்டு கொடுக்கவில்லை.
விட்டு குடுக்கல ஆக்சுவலா.
ஒரு சூழ்நிலையின் காரணமாக என் கணவன் மாதவியோடு பயணம் பண்ணது உண்மைதான் என்று கண்ணகி சொன்னார், உண்மைதான். ஆனால் அங்கே அவர் லாஸ் ஆகிட்டாருங்கிறதுக்காக என்னுடைய சிலம்பு வந்து என்னுடைய சிலம்பு மாணிக்க பறர்கள் வந்து சிலம்பை வந்து நான் கொடுத்து அனுப்பிச்சு அவரை வந்து ரெக்கோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணினேன் அப்படின்னு சிலம்பை போயிட்டு உடைக்கிறா பார்த்தீங்களா கண்ணகி. அதுபோல் வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்க்கு முன்னாடி வந்து தன்னுடைய கருத்தியலை போட்டு உடைத்திருக்கிறார் மகேஷ்குமாருடைய மனைவி.
புரியுது சார்.
அதற்கு தமிழ்நாட்டுடைய காவல்துறையினுடைய தலைவர் முதல்வரிடம் கேட்டு என்னங்க பாண்டிய மன்னர் என்ன முடிவெடுப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே.
மீண்டும் அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.